தினமும் சந்திரனை கும்பிடணும். ஏன் கும்பிடுறோம் அப்படின்னா, இன்னைக்கு சந்திராஷ்டமம்னு ஒன்று இருக்குது. பெண் சாபம், பெண் சாபம் பொல்லாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த சனி பயிற்சியில பெண் சாபம் வாங்கக்கூடாதான். நடந்த வாங்கினாலும் பரவாயில்லையா, இனிமேல் அடுத்து வாங்கக்கூடாதான் பெண் சாபம். பெண் சாபம் வாங்கக்கூடாது அப்படின்னா யாரை கும்பிடணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனை கும்பிடணும். தினம் காலண்டர் கிழிச்சு பார்க்கணும். வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் அப்படின்னா என்னத்தை கிழிச்சேன்னு கேட்பாங்க தமிழ்ல. தினம் காலண்டர் கிழிச்சேன் அப்படின்னா நீ வாழ்க்கையில முன்னுக்கு வருவப்பா, உன்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுக்கலாம், உன்கிட்ட ஒரு கோயில் பொறுப்பை கொடுக்கலான்னு வாங்க. நம்ம காலண்டர் கிழிக்காதவங்க வாழ்க்கையில எதுவுமே பண்ண முடியாதான். ஏன் தினம் காலண்டர் கிழிக்கும் போது நல்ல நாள், கெட்ட நாள், ஏகாதசி, அமாவாசை இதெல்லாம் காட்டி முக்கிய சந்திராஷ்டமம் அப்படின்னு இருக்கும். பெண்களால் சாபம் விட்டது, ஒரு பெண் சாபம் விட்டதால் சந்திராஷ்டமம். அந்த 1.5 நாள் நீங்க எதுவும் பண்ணாம இருந்தீங்கன்னா எல்லாமே காரிய சித்தி. எங்க சந்திரனுக்கு எதுக்கு அப்படியே சாபம்? சந்திராஷ்டமத்துக்கு எல்லா சாமி இருக்கிறாங்க, இவருக்கு மட்டும் ஏன் சந்திராஷ்டமம் வருது அப்படின்னா ஆணவம், அழகான ஆணவம். அவர் வந்து பாத்தீங்கன்னா தூய்மையா இருப்பார் அப்படின்னா ஒரு மனைவியே கஷ்டம், 2 மனைவி இருக்காங்க, 3 மனைவி இருக்காங்க. அவர் வந்து என்ன பண்றாரு, ஆணவத்துல 27 மனைவிங்களாம். ஒரு பெண் பிள்ளை ஒரு வீட்டுல கல்யாணம் பண்ணி போறது, குடி வளர்றதுக்கு போகணும், அவங்க வீட்டுல போய் அந்த பெண் போனா நல்லா இருக்கணும் அப்படி வேண்டிக்கிடுவாங்களாம். அதே மாதிரி அவன் மாமனார் மாமியார் வீட்டுல செய்யற சாபமும் அந்த பெண்கள் பாதிக்குமா. அப்ப போய் 27 பெண்ணு கல்யாணம் பண்ணும்போது 26ஆவதா ரோகிணி நட்சத்திரம், அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி விட்டாங்க. கல்யாணம் பண்ணிட்டு 27ஆவது இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறார் சந்திரன். அப்படி கல்யாணம் பண்ணும்போது அந்த பெண் கேட்கிறாங்களாம், பெண் சாபம் பொல்லாதுன்னு உலகத்துக்கு சொல்றோம், நம்ம மட்டும் 27 மனைவி கல்யாணம் பண்ணிருக்கிறோம், அது எவ்வளவு பெரிய பாவம், எங்க வீட்டுல குடும்பத்துல எல்லாமே புண்ணியம் பண்ணவங்க, நான் உன்னை கல்யாணம் பண்ணி இந்த பாவம் ஃபுல்லா என்னைய சேரும்ல அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு சொன்னா, அது ஒரு விதிப்பை நீ தானே அனுபவிக்கணும், என்னை கல்யாணம் பண்ணனால நீ அனுபவிச்சுக்கோ அப்படின்னு ஆணவமா சொன்னாராம். கோவம் வரும்ல, நம்ம ஒரு காரியம் செஞ்சு நல்ல விஷயம் நடந்தா பரவாயில்ல, நம்ம வீட்டுக்காரர் ஒரு பாவத்தை செஞ்சு அது நம்ம அப்பா அம்மா வாங்கினா அந்த பொண்ணு எப்படி இருக்கும், அந்த பொண்ணுக்கு சாபம் தானே. நல்லா கேட்டுங்க, ஒரு பெண்ணு கல்யாணம் பண்ண வீட்டுல போற அந்த பிள்ளை வாழ்ந்து வரணும்னு சொல்லுவாங்க. ஆனா வீட்டுக்கார சாபத்தெல்லாம் வாங்கினா எவ்வளவு கஷ்டம். அது ஒரு பொண்ணு 2 பொண்ணு 26 பெண்கள் சாபம் வாங்கினா இது என் வாழ்க்கை பலிக்கும் அப்படின்னு சாபம் விட்டுறாங்க. கோபத்துல சாபம் விட்டுறாங்க. நீ மறைஞ்சு போ, ஆணவமா பேசுறியா மறைஞ்சு போன்னு மறைஞ்சு போயிடுறாங்க. சந்திரன் இல்லைன்னா மழை கிடையாது, தூக்கம் கிடையாது, ரொம்ப கஷ்டப்படணுமா. அப்ப எல்லாம் தேவர்கள் வேண்டுறாங்களாம் சிவபெருமான்ட்ட, சந்திரன் மறைஞ்சிட்டாரு அப்படின்னு. அதுக்கு அந்த அவன் சொல்றாரு சிவபெருமான், தாயும் தந்தையுமா பெண் சாபம் பொல்லாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, அதை விட்ட சாபம் வாங்க முடியாது, திருப்பி வாங்க முடியாது அப்படின்னு. அப்ப 26 மனைவி போய் வேண்டிருக்காங்களாம்.
எங்க கணவனை மீட்டு கொடுங்க, கணவன் கண்கண்டா தெய்வம்னு சொல்றோம்ல, என் கணவன் தான் முக்கியம், அவர் எவ்வளவு தவறு செஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்னு. அப்ப சொன்னாங்க, கொடுத்த சாபத்தை வாங்க முடியாது, கொடுத்ததும் அவருடைய மனைவி, நீங்க திரும்பி சாபம் கேட்கறது அவங்க மனைவி, பெண் சாபம் பொல்லாது அப்படின்னு சொன்னா இந்த சாபத்தை பங்கு போட்டு வாங்கிக்கோங்க. இதை வந்து நம்ம பிரிச்சு யாருக்கும் கொடுக்க முடியாது, நீங்க பங்கு போட்டு நீங்க எடுத்துக்க. இது மக்களுக்கு இல்லை, உங்க கணவனுக்கு உண்டானது. நீங்க கணவன் தான் தண்டனை, தப்பு பண்ணுனா யாரும் தண்டனை அணிவிக்கணும் அப்படின்னு சாட்சி சந்திரன். அப்ப வந்து பாத்தீங்கன்னா 26 மனைவி பங்கு போட்டுக்கிட்டாங்களாம். 1.5 நாள் மட்டும் இருக்கான். அதனால ரோகிணி நட்சத்திரம் வாங்கிக்கிறேன், நானும் மனைவி தானே, அவங்க வாங்கும்போது பெண்ணுக்காக தானே கேட்டேன், நானும் வாங்கிக்கிறேன் அப்படின்னு. அப்ப அந்த சந்திராஷ்டமம் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆண்களோ பெண்களோ கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். யார்கிட்டையும் பேச அன்பா பேசணும். நம்ம வாங்குறதும் சரி கொடுக்கறதும் சரி கொஞ்சம் நிதானமா அம்பாள் கேட்டு பண்ணீங்கன்னா சிறப்பா இருக்கும். ஒவ்வொருத்தவங்க தினம் காணல் இருக்கிறீங்க, அந்த காலண்டர் எல்லா தெய்வத்தோட அனுகிரகம் கிடைக்கும். அந்த காணல் கிடைக்கும்போது இன்னைக்கு ஏகாதசி பெருமாளை கும்பிட்டுருவோம், இன்னைக்கு பிரதோஷம் சிவன் நினைச்சு.